Welcome to Anbu Sudha Kitchen. Mutton gravy செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இது ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். நான் மசாலாலாம் எதுவும் வறுத்து அரைச்சி அரைக்காமல் போட்டிருக்கேன். வீட்டில் இருக்க மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இதை வச்சே செஞ்சுருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இன்னொன்று, இதுக்கு இஞ்சி பூண்டை வந்து நான் எப்பயுமே இடித்து தான் சேர்த்துக்குவேன். இப்போ ஒரு குக்கரில் 4 டீஸ்பூனு நல்லெண்ணெயை விட்டுருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூவு, கொஞ்சம் ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வெடிக்க விடணும். இது கூட சின்ன வெங்காயத்தை தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது ஒரு நிமிஷம் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணி அது கூட கருவேப்பிள்ளையும் சேர்த்துக்கணும். 4 பச்சை மிளகாயை நடுவில் கீறி அதையும் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா கொஞ்சம் காரத்துக்கு, ஏன்னா நான் மிளகெல்லாம் எதுவும் போடலை. இஞ்சி பூண்டு ரெண்டையும் நல்லா தட்டி அதையும் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கிட்டு 2 தக்காளியை சேர்த்துருக்கேன். நல்லா கனிஞ்ச தக்காளியாக எடுத்துக்கணும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து கிண்டிக்கணும். இதில் வதக்குறதுலையே அது கொஞ்சம் நல்லாவே வெந்துடும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிக்கணும். இது கூட மஞ்சத்தூளை சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் எடுத்து இதில் போட்டுக்கணும். ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூனு சேர்த்துருக்கேன். ஏன்னா வேறு எதுவுமே காரம் இல்லை, இது ஒன்று மட்டும் தான் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூனு மல்லித்தூள் அதையும் நல்லா போட்டு கிண்டிக்கணும். இதை ஒரு 2 நிமிஷம் நம்ம இதில் சேர்த்து வதக்குறப்ப நல்லா அந்த காரமெல்லாம் அந்த கறி கூட சேர்ந்துருக்கும். இதுக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம ஊற்றிக்கணும். அளவுக்கு அதிகமான தண்ணி வேண்டாம். கரெக்டான தண்ணி ஊற்றிக்கிட்டோம்னா தான் அந்த கிரேவி பதம் வரும். இல்லைன்னா அது ரொம்ப நேரம் ஆகும் அது வத்துறதுக்கு. 6 விசில் அடித்தா போதுமானது, வேகமாக வெந்துடும். இது கூட கொஞ்சம் கசகசாவும் தேங்காயும் நான் சேர்த்து மிக்சியில் அரைச்சி கடைசியாக இதை ஊற்றுறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ திறந்து பார்த்தோம்னா நல்லா வெந்துடும். இந்த மாதிரி கிரேவி ஆயிரும். இதை நல்லா கிண்டி இது கூட 2 டீஸ்பூனு நீங்கள் சேர்த்தா போதும். அந்த தேங்காயையும் கசகசாவும் சேர்த்து அரைச்சது இதை நல்லா கிண்டிக்கிட்டோம்னா போதும். ஒரு 2 நிமிஷம் எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்றதுக்காக கிண்டி இறக்கணும்னா சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி. இது சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ரச சாதம் வச்சு கூட நம்ம சாப்பிடலாம். ரொம்ப காரம் இல்லாமல் ஒரு மைல்டு காரமாக இருக்கும். இது போல் உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.